ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு சூப்பர் சர்ப்ரைசிங் அப்டேட் அப்படிங்கிறதான். எஸ், நம்மளுடைய லட்சுமி பிரியா அண்ட் சுவாமிநாதன் ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்டாகிராமில் இவங்க ரெண்டு பேரும் கொலாப் பண்ணி ஒரு போஸ்ட். எஸ், நம்மளுடைய இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு விஜய் ஸ்டார் ஜோடிகள் அப்படின்ற ஒரு ஷோ வந்து ரீசெண்டாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸை ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அதை கொலாப் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சு. இந்த மாதிரி பிஹைண்ட் வுட்ஸ் அவார்ட்ஸ் இருக்கட்டும் சரி, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம டெலி அவார்ட் இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. பட் அதுவுமே அவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரம் சேர்ந்து போடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபங்க்ஷன்லாம் இருக்கும் இல்லையா, நட்சத்திர கொண்டாட்டம். ஸோ அதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் போயிருந்த பிக்சர்ஸ்லாம் கூட நிறைய வைரல் ஆச்சு. பட் அதுவுமே அவங்க ரெண்டு பேரும் அந்த கொலாப் பண்ணி போடவே இல்லை. அதாவது அவங்களுக்குள்ள இருக்கிற பாண்டு ஆன் ஸ்க்ரீனில் நல்லா இருக்கு, ஆஃப் ஸ்க்ரீன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுதா அப்படின்ற ஒரு கேள்வி ஆடியன்ஸ் மத்தியில் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ தான் அதுக்கான பாண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு நம்பர் கூட கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுவாமியுமே கொஞ்சம் ஷையாக சொல்லியிருப்பார் அந்த விஷயத்த, இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஸ்க்ரீனில் அவங்க நிறைய பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கான ஆஃப் ஸ்க்ரீன்லையும் டைம் அதிகமாக கிடைக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸ் அவங்களுக்குள்ள நிறைய ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த முக்கியமாக அந்த ஸ்டார் ஜோடிகள் அவார்ட்ல, சாரி அந்த ஃபங்க்ஷனில் கூட கேட்கும்போது இதுக்கு இதுக்கு முன்னாடி அவர் ஏதாச்சும் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரா, ஏதாச்சும் சொல்லியிருக்காரா, வாங்கி கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி பிரியங்கா வந்து கேட்கும்போது அவங்க வந்து எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க என்ன சொல்றதுனே தெரியல லக்ஷ்மி. ஆனால் சொல்லி சமாளிச்சாங்க. என்ன அப்படின்னா பொருளாக வந்து எதுவுமே என்கிட்ட கொடுத்தது கிடையாது, பட் நாலேஜ் வைஸ் அவங்க வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க தெலுங்குல ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேருந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விட்டு கொடுக்காம பேசின மொமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஏன்னா இதுதான் தேவை இல்லைங்களா, ஒரு கோ ஆர்டிஸ்டாக ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். அது அவங்களுக்குள்ள இப்போ நல்லா டெவலப் ஆகுது அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்குமே சந்தோஷமா இருக்கு. ஸோ ஃபேன்ஸ்க்குமே இது வந்து ஒரு டபுள் ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு டெலிகாஸ்டான, அதாவது நேற்று டெலிகாஸ்டான அந்த ஸ்டார் ஜோடிகள் அவார்ட் அந்த ஃபங்க்ஷன், ஸோ அதுல இருந்து உங்களுக்கு என்ன கியூட்டான மொமெண்ட் தெரிஞ்சது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல இன்னைக்கு வந்துட்டு விஜய் டெலிவிஷன் அவார்ட், ஸோ அவங்க அவார்ட் வாங்குற அந்த மொமெண்ட் இருக்கு. ஸோ அதையுமே நீங்க மிஸ் பண்ணாம டிவியில பாருங்க. அதே போல ஹாட் ஸ்டார்ல பார்த்தாலுமே சரி, ஸோ அதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. டே பை டே உங்களுக்கான ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் சேனலுக்குமே அவங்க சேனலுமே அவங்களுக்கான ரெகக்னிஷன் இப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், சுவாமிக்காக வந்து இப்பெல்லாம் அடிக்கடி ஷோஸ்க்குலாம் கூப்பிடுறாங்க, ஸோ சேனலுமே இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய நிறைய ஃபேன்ஸ் வந்து அதை அக்ரி பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ தொடர்ந்து வீடியோக்கள் வந்து நானுமே ஷேர் பண்றேன். ஸோ இந்த அப்டேட் பத்தின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.